நிஜமாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் இப்போ டிஆர்பியில் நம்பர் ஒன் வந்திருக்காங்க அப்படின்னா அதுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்குது. ஒரு பக்கம் அரசியோட கல்யாண ட்ராக் ஆகட்டும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தங்கமயில் மாட்டிக்கிறதாகட்டும், ரெண்டும் அடுத்தடுத்து அடிக்கடி வந்ததுனால நிறைய விஷயங்கள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக அரசியை க கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறத விட லவ் பண்ணி ஏமாற்றணும் அப்படின்னு இந்த முத்துவேலும் சக்திவேலும் குமரவேலும் பிளான் பண்ணதுக்கான காரணமே பாண்டியனை பழி வாங்குறதுக்கு தான். இப்போ அதில் வந்து இன்னமும் ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்டெப்பாக எப்படியும் வந்து ஏமாத்திடலாம்னு நினச்சிட்டு இருந்த குமரவேலுக்கு இப்போ கல்யாணமே பண்ணிட்டார். ஆனால் அவர் ஏமாத்தணும்னு நினைக்கல, அவர் நிஜமாவே நடுவில் லவ் பண்ண மாதிரி காமிச்சு இப்போ டக்குன்னு ட்ராக்கை மாற்றிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அவர் வேணும்னே வந்து பாண்டியனை வெறுப்பேற்றுற மாதிரி வெளில வண்டியில் உட்காந்துட்டு பாண்டியன் வீட்டுக்கு கடை கிளம்பும்பொழுது, ஏ அரசி இங்கே வா, என் வாலெட் எடுத்துட்டு வா, என்ன என் வாலெட்லேருந்து என் வாலெட் எடுத்துகிட்டு சொன்னால் வேறு யாராவது எடுத்துற அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி எறிகிறது, என்ன தான் அவங்க வீட்டில் வளர்த்தாங்களோன்னு தலையில் கொட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் பண்ணி ரொம்ப ஓவராக டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு காமிக்கணும். அதே சமயத்தில் ரொம்ப டார்ச்சர்னு காமிக்க முடியாது சீரியலுங்கிறதுனால. சினிமானா கண்டமேனிக்கு ஏதாவது காமிச்சிட்டு இருப்பாங்க. அதனால இந்த இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி தலையில் கொட்டுறது, அப்புறம் கிள்ளி விடுறது அப்படிங்கிற மாதிரி, அப்புறம் தோப்புக்கரணம் போட சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கார். இந்த தருணத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாண்டியன் பார்த்து கடுப்பாகி கிளம்பி போயிடுறார். அப்புறமா தான் வந்து அரசிக்கு இது தெரிய வருது. அது சாப்பாடு பரிமாறும் பொழுது உங்கள் அப்பாவை வெறுப்பே தான் அப்படி பண்ணேன், உங்கள் அப்பாவை அப்படி தான் பண்ணுவேன் நான் அப்படின்னா, எங்கள் அப்பாவை பற்றி தப்பாக பேசாதீங்க, எங்கள் அப்பாவை பற்றி பேசாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது இவர் இவங்க சாம்பார் ஊற்றுங்க சாம்பார் ஊற்றுங்கிறார். அவர் இட்லியை வச்சுட்டு சாம்பார் ஊற்றும் பொழுது என்ன கொஞ்சமாக ஊற்றுற, அள்ளி ஊற்றினோன்னே கொதிக்க கொதிக்க சாம்பார் எடுத்து தலை மேலே ஊற்றி விட்டாச்சு. அப்படியே குடும்பமே வந்துருச்சு. இப்போ இந்த குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துக்கும் தெரிய வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். இவங்களுடைய கல்யாணம் காதல் திருமணம் இல்லை, ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிறது. அது தெரிஞ்சதுக்கு பிறகு என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் தங்கமயில வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்க. அதை வேறு வந்து சரவணன் முதல் தடவை அவங்க அப்பாட்ட கேட்காம வேற பண்ணியிருக்காரு. அதில் என்ன நடக்க போகுது, அதில் தங்கமயிலை எப்படி திருப்பி வர வைக்க போகிறாரு, இவர் மிஸ் பண்ணுற மாதிரி காமிக்க போகிறாங்களா, இல்லை வீட்டில் எல்லாரும் கேட்டு அதனால் வேறு வழி இல்லாமல் தங்கமயிலை கூட்ட போகிறாங்களா, இல்லை தங்கமயிலே வந்து மிச்ச பொய்களையும் சேர்த்து ஒத்துக்கிட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு திருப்பி வந்து சேர போகிறாங்களா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு அப்படியே மறக்காம Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.